ஹாய், இன்றைக்கி அரைச்சி விட்ட சாம்பார் தாங்க. அதாவது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா டிஃபனுக்கு வந்து இந்த மாதிரி வந்து சாம்பார் தாங்க வைப்பாங்க. இதோட வந்து ஃபுல் வீடியோ வந்து நான் ஒரு நாளைக்கு கண்டிப்பாக வந்து எப்படி வந்து செஞ்சேன்னு போகிறேங்க. ரொம்பவே சூப்பராக அதே டேஸ்ட்டில் தான் வந்துருந்துச்சு. எப்பயும் போல் நார்மல் சாம்பார் வைக்காமல் இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் யூடியூப் சேனல் பார்த்து நான் வந்து செஞ்சேன். அந்த குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லாவே விரும்பி சூப்பராக சாப்பிட்டாங்க. என்னம்மா டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டாங்க. இது கூட பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து காலிஃப்ளவர் வந்து பொரியல் தான், அதாவது வறுவல் தான் செஞ்சுருக்கோம். இந்த சாம்பார் கண்டிப்பாக வந்து ஒரு நாளைக்கு நான் வீடியோவாக வந்து உங்களுக்கு வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அதாவது சாப்பாடுக்குமே நாங்கள் வந்து சாப்பிட்டோம், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு இந்த சாம்பார் வந்து. இது கூட வந்து நம்ம காலிஃப்ளவர் வந்து வறுவல் தான் செய்ய போகிறோம். காலிஃப்ளவரில் வந்து சுடு தண்ணியை வச்சு நல்லா வந்து அலசிட்டு மறுபடியும் ஒரு அக்கா வந்து பச்சை தண்ணி ஊற்றி அலசி எடுத்தாச்சுங்க. அப்போ தான் வந்து அதில் வந்து குட்டி குட்டி புழுவெலாம் இருக்கும் நம்மளுக்கு, அதை வந்து நம்ம நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இது கூட வந்து பட்டை, சோம்பு, அப்புறம் வந்து பிரியாணி இலை கொஞ்சமாக ஒரு ரெண்டு இது சும்மா அப்படியே கிள்ளி அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி அதெல்லாம் சேர்த்துட்டு பச்சை மிளகா, பெரிய வெங்காயத்தில் வந்து நல்லா ஒரு அரை வெங்காயத்தை எடுத்துக்கிட்டுங்க. இது கூட வந்து வர மிளகா சேர்த்துக்கலாம். அதை நல்லா வந்து வதக்கி விட்டு நம்ம வந்து அலசி வச்ச காலிஃப்ளவர் நல்லா போட்டு வதக்கிடலாங்க. அதை வந்து ஒரு மூணு நாலு நிமிஷம் வதக்கினதுக்கப்புறமா நம்ம வந்து தனி மிளகாத்தூள், தனியா பொடி, அப்புறம் வந்து குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கரெக்டாக வந்து ஒரு ஆறு அஞ்சு அஞ்சு ஆறு நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வந்து வேகிறதுக்கே ஒரு பத்து நிமிஷம் ஆகிரும். மூடியை போட்டுட்டு அடுப்பு ஸ்லோவில் வச்சிடலாங்க. பாருங்கள், இப்போ வந்து நல்லா சூப்பராக நம்மளுக்கு வந்து காலிஃப்ளவர் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த காலிஃப்ளவரில் சில பேர் இந்த முட்டைலாம் ஊற்றி சூப்பராக செய்வாங்க. நானுமே செஞ்சுருக்கேன். ஆனால் அது ரெண்டுமே வாய்வுனால நம்ம வந்து கண்டிப்பாக வந்து பெருங்காயத்தூள்லாம் சேர்த்துக்கணும் அவசியமாக, இல்லை பூண்டு தட்டி போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த சாம்பார் உண்மையுமே வந்து நான் எனக்கு வந்து வருமானம் தெரியல. நான் வந்து இன்னொரு யூடியூப் சேனலில் அவங்களோட சரியான பேர் தெரியல, பெரிய யூடியூப் தான், அவங்க சூப்பராக சமைப்பாங்க. அதை வச்சு தான் நான் இது பண்ணேன். இது கூட பார்த்தீங்கன்னா ரசம், நான் வந்து ஒரு ரசத்தை வந்து புளிப்பு கம்மியாக வச்சுட்டேன். அதனால் வந்து பக்கத்தில் வந்து எலுமிச்சை பழம் வந்து என் பையன் வந்து ஜூஸ் போட்டுட்டு பாதி வச்சுருந்தான். அதை வந்து லைட்டாக வந்து ஒரு நாலஞ்சு சொட்டு வந்து புழிஞ்சு விட்டேங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணலாம். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye.